வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர modi யின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
திமுகவை வீழ்த்தக்கூட சக்தியாக அதிமுக தான் இருக்கு அப்படின்னு மக்கள் நம்புறாங்கன்னு அவங்க சொல்றாங்க சார். அதிமுக
நான் கூட சொல்லலாம், திமுகவை எதிர்க்க வேண்டும் என்றால் என்ன தலைவராக போட்டாதான் நடக்கும் நான் கூட சொல்லலாங்க. அதுக்காக ஏத்துப்பீங்களா நீங்களா? நீங்களே சிரிக்கிறீங்க.
கோயம்புத்தூர் களம் தான் சார் எல்லாரும் முற்று நோக்கு இருக்கக்கூடிய ஒரு களமாக இருக்கிறது. annamalai அவர்கள் அங்க கண்டெஸ்ட் பண்ணி இருக்காரு. எங்களுக்கும் திமுக தான் போட்டி அதிமுக சொல்றாங்க, எங்களுக்கும் திமுக தான் போட்டி, இந்த மாதிரி மாறி மாறி சொல்லிக்கிறாங்க சார். annamalai அவர்களை ரெண்டு பேரும் சேர்ந்து டார்கெட் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா சார்?
சரிங்க, இவர் வந்து எனக்கு திமுக தான் போட்டின்னுவாரு, அவர் வந்து எனக்கு அதிமுக தான் போட்டின்னுவார். ஆனால் ரெண்டு பேரும் வந்து தாக்குவது annamalai அவர்கள் தானே.
ஓபிஎஸ் அவர்கள் வச்சு பாஜக கேம் பிளான் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
என்ன கேட்டால் ஓபிஎஸ் அவர்களோட ttv thinakaran அவர்களால் பாஜகவுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஃபோர்ஸ் மல்டிப்ளேயர் அப்படின்றதுல எனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கிறேன். இப்போ நான் ஒன்னே ஒன்று உங்களை கேட்குறேன். நாளைக்கு சிஎஸ்கே மேட்ச்சில் வந்து தோனி அவர்கள் இல்லைப்பா நான் இன்னைக்கு விளையாடல அப்படின்னு சொல்லிடுறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது விளையாட்டு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எங்கள் தலை தோனி மட்டும் இருந்திருந்தா நாங்கள் இன்னைக்கு ஜெயிச்சிருவோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அப்போ தோனி ஒருத்தரை நம்பி தான் உங்கள் டீம் இருக்குதுன்னு அர்த்தம் இல்லை. அப்போது கரூர், கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு இந்த பகுதிகளில் திமுகவுடைய நிர்வாகிகள் காலங்காலமா திமுகவில் பரம்பரை பரம்பரையா திமுகவில் இருந்தவங்க அவங்களாலாம் ஒன்றும் செய்ய முடியாது. நேத்தைக்கு பல கட்சிகள் மாறி இங்க வந்த ஒருத்தர் தான் வந்து தூண் அப்படின்னு சொன்னா அப்போ
சார், இப்போ களம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இது குறித்து தமிழ்நாட்டில் களம் எப்படி இருக்கு, தேசிய அளவு குறித்து நீங்கள் பேசியிருந்தீங்க. தமிழ்நாட்டில் களம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா ரீசெண்டாக நிறைய பேர் பேசிட்டு வராங்க, களம் மாறிவிட்டது, அதிமுக வர்சஸ் திமுக என்று களம் மாறிவிட்டது அப்படிங்கிறாங்களே சார்.
மாறினதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னு கொஞ்சம் கேளுங்க கிரண். நீங்கள் காலையில் ஒரு மாதிரி, சாயங்காலம் ஒரு மாதிரி, போன வாரம் ஒரு மாதிரி, இந்த வாரம் ஒரு மாதிரின்னு பேசினீங்கன்னா நான் அப்படி எடுத்துக்க முடியும்? எப்பவும் ஒரே மாதிரி பேசணும், அதுதானே கன்சிஸ்டன்சி. ஏன்னா நாங்கள் வந்து எத்தனை வருஷம் ஆனாலும் ஏழ்மையை ஒழிப்போம் அப்படி தான் பேசிகிட்டு இருப்போம், கச்சத்தீவை மீட்போம் அப்படி தான் பேசிட்டு இருப்போம். அந்த மாதிரி சொல்லலை நான். களம் மாறிடுச்சு அப்படின்னா அப்போ மாறுவதற்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்றதை அவங்க சொன்னாங்களா, அதை மட்டும் எனக்கு கேளுங்க. அடுத்தது, நீங்கள் என்னதான் களம் மாறிடுச்சுன்னு சொன்னாலுமே கிரண், அதிமுகவுடைய ஸ்ட்ரென்த்தாக இருந்தது அந்த நியூட்ரல் ஓட்டர்ஸ், ஆட்சிக்கு எதிரான அதிருப்தி வாக்காளர்களை கவரக்கூடிய ஒரு சக்தி. அது இந்த தடவை பெருமளவில் குறைந்து விட்டது. இதுல பார்த்தீங்கன்னா
திமுகவை வீழ்த்தக்கூட சக்தியாக அதிமுக தான் இருக்கு அப்படின்னு அவங்க நம்புறாங்க, மக்கள் நம்புறாங்கன்னு அவங்க சொல்றாங்க சார். அதிமுக
நான் கூட சொல்லலாம், திமுகவை எதிர்க்க வேண்டும் என்றால் என்ன தலைவராக போட்டாதான் நடக்கும் நான் கூட சொல்லலாங்க.
அதுக்காக ஏற்றுப்பீங்களா நீங்களா? நீங்களே சிரிக்கிறீங்க, இவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக இருக்க நீங்களே சிரிக்கிறீங்க அப்படின்னும் போது மற்றவங்களாம் என்ன பண்ணுவாங்க கிரண்? சொல்ல வேண்டியது தான். இப்போது இதில் வந்து பாஜகவுடைய ஒரு ஃபோர்ஸ் மல்டிப்ளையராக நான் பார்க்குற ஒரு விஷயம் என்னன்னா தினகரன் அவர்கள். இதில் இன்னைக்கு சில பேர் கேட்குறாங்க, சார் தினகரன் ரொம்ப யோக்கியமா சார், ஊழலா சார் அப்படின்னு. தினகரன் மேலே ஏதாவது கன்விக்ஷன் வந்திருக்கா? கன்விக்ட் ஆனவங்களெல்லாம் கூட வச்சுக்கின்னு நீங்கள் வந்து ஆஹா நாங்கள்லாம் ரொம்ப யோக்கியம்னு பேசி நிற்கிறீங்க. இப்போ இன்னி வரைக்கும் வந்து பல பேர் ஆ ராசா அவர்களை பற்றி பேசும்போது டூ ஜி ராஜா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நாள் கூட நான் அந்த மாதிரி வார்த்தையை உபயோகப்படுத்தி கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா he was acquitted, conviction வரல.
Not convicted.
ஸோ நான் அந்த மாதிரி என்றைக்குமே போகிற போக்கிலெல்லாம் வந்து பேசிட்டு போகிறவன் கிடையாது. அப்போ அதே மாதிரி தினகரன் அவர்கள் ஊழல் பேர் வழின்னு சொன்னால் எங்கே இருக்குது கன்விக்ஷன்? சசிகலா அவர்கள் கன்விக்டட், ஆனால் தினகரன் கன்விக்ட் ஆகலை. அடுத்தது நான் வந்து இன்னைக்கு நேற்று சொல்லலை, கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருடங்களுக்கு முன்னாடியே நான் ஜாம்பவான்ல இருக்கும்போது பேசின ஒரு வீடியோ, அதில் என்ன சொல்லியிருந்தேன்னா, பாஜக எப்படியாவது தினகரன் அவர்களை இந்த பக்கம் கொண்டாந்துடணும் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு டேலண்டட் பர்சன். பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கும்போது பொதுவில் பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர்கள் எப்படியாவது மடக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு எட்டக்க மொட்டக்கா கேள்வி கேட்பாங்க. அதில் வந்து சில பேர் வந்து டயர்டாயிடுறது, இல்லை பதில் சொல்ல அப்படின்றதெல்லாம் நம்ம சில இடங்கள்ல நம்ம பார்க்குறோம் இல்லையா? ஆனால் தினகரன் அவர்கள் எப்படின்னா, இந்த பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்குறாங்க, டக்கு டக்குன்னு பதில் சொல்லிட்டு அவ்வளோதானே கேள்வி, அப்புறம் வேற என்ன வேற என்ன அப்படின்றாரு. இவங்க யாரும் கேள்வி கேட்கறதுக்கு அவங்க கிட்ட கேள்வி இல்லை. அந்த மாதிரி சாதுரியமாக எல்லாவற்றையும் அணுகக்கூடிய ஒரு தலைவராக தான் நான் தினகரன் அவர்களை பார்க்குறேன். சமீபத்தில் பாருங்க, ஒருத்தர் சொல்லியிருக்காரு, நாங்கள்லாம் அவர் வீட்டுல என்னது காவல்கார வேட்டை நாயாக இருந்தோம், இன்னைக்கு சிங்கமாக மாறிட்டோம். ஜஸ்ட் லைக் that அப்படியே வடிவேலு மாதிரி சொல்லிட்டு போறாரு. நாய் ஓநாயா தாங்க ஆகும், அது எப்படிங்க சிங்கம் ஆகும் அப்படின்ட்டு போறாரு. அந்த மாதிரி கூலா எல்லாத்தையும் லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி தினகரன் அவர்களுக்கு இருக்கு. ஸோ அது வந்து ஒரு பெரிய ஃபோர்ஸ் மல்டிப்ளையர் அப்படின்னு நான் பார்க்குறேன்.
பிளஸ் இந்த பாமக இந்த மாதிரியான அடிஷன் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவதுங்க பாமக இன்னைக்கு அதிமுக சொல்லலாம், ஆ பார்த்தீங்களா வந்து என்னது சீசன் மாதிரி வருவாங்க. பாருங்க, மாம்பழ சீசன் வந்து கரெக்டாக அதே மாசத்துல தான் வரும். இது நினச்சி நினச்சி டிசம்பர் மாதத்துல ஒரு தடவை, அப்புறம் ஜூலை மாதத்துல ஒரு தடவை, ஏதோ ஒரு சீசன், அந்த சீசன்னா அந்த சீசனில் தான் வரும், கரெக்டுங்களா? முதல்ல அந்த வேடந்தாங்கல்னு சொன்னார். வேடந்தாங்கலுக்கு வர பறவையும் வந்து கரெக்டாக எங்கே பிறகுதோ அங்கேருந்து இங்கே வரும், மறுபடியும் போகும். இந்த தடவை வேடந்தாங்கல் நாளைக்கு சிம்லா போகலாம் அப்படின்லாம் மாறாதுங்க. உதாரணமே தப்பு தப்பாக சொல்லி நிற்கிறார் அவர். இன்னைக்கு வந்து நீங்கள் அவங்க அப்பப்போ கூட்டணி மாறுவாங்கன்னு சொன்னா அப்புறம் எதுக்கு அவங்க வீட்டு வாசல்ல போய் உக்காந்துருந்தீங்க? கொலப்பழி போட்ட அண்ணன் சண்முகத்தில் நீங்க அமுச்சு விட்டீங்க. அவர் இன்னைக்கு சொல்றாரு அவங்களுக்கு வந்து டப்பு மணி அப்படின்னு. அப்புறம் எதுக்கு நீங்க போய் அவங்க வீட்டு வாசல்ல உக்காந்தீங்க? போனீங்கல்ல, எடப்பாடியார் சொன்னாருன்ட்டு போய் உக்காந்தீங்கல்ல ஒரு தடவையா, அதுக்கு மேலதான் போனீங்க.
ரெண்டு தடவை போயிருக்கு.
அப்புறம் அவர் வேற சொல்லிட்டார்ல பாலிடிக்ஸ் பேசல அப்படின்னும் போதே அசிங்கப்பட்டு திரும்பி வந்திருக்கானா. நாங்க நீங்க சொன்னீங்கன்ட்டு கொலப்பழி போட்ட ஒரு வீட்டுல போயிட்டு நான் வந்து கூட்டணி பேச போனேன், அவர் பாட்டுக்கு இது மாதிரி வந்து அரசியல்லாம் பேசல அப்படின்ட்டாரு, அசிங்கப்படுத்திட்டாரு, இனிமே நான் போக மாட்டேன் சொல்ல வேண்டியது தானே. இப்ப கூட்டணி இல்லைன்ன உடனே இது மாதிரி உட்காந்து பேசி நிற்கிறீங்க நீங்க.
பாஜகவுக்கு பாமக எந்த விதமான லாபம் அப்படின்னு நான் கேட்கிறேன் சார்.
நிச்சயமாங்க. சி பாமக அப்படின்றது வந்து minimum three percent maximum five percent point something வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு வாக்கு வங்கி இருக்கின்ற ஒரு கட்சி. அண்டு பாமகவுக்கு அந்த வாக்கு போடுகின்ற அந்த ஃபைவ் பாயிண்ட் சம்திங் அப்படின்றவங்க வந்து இந்த டெடிகேட்டட். அண்டு பாமகவுடைய ஓட்டு மற்ற கட்சிகளுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும். மற்ற கட்சிகளுடைய ஓட்டு பாம, அதாவது திமுக அதிமுக நான் சொல்றது, அந்த ஓட்டு பாமகவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுதா அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி. கடந்த கால நீங்கள் அந்த போலிங் இதெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அது நிச்சயமாக பாஜகவுக்கு ஒரு பலம் தான். அதனால தானே தொங்கிங்க இருந்தாங்க பாமக வரணும் வரணும் அப்படின்னு. இதுலேருந்தே தெரியலையா நீங்க?
தமிழ்நாட்டுல நீங்க சொல்வது போல திமுக வர்சஸ் பாஜக என்றுதான் களம் இருக்கிறது நினைக்கிறீங்களா சார்?
நிச்சயமாக. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த நியூட்ரல் ஓட்டர்ஸ், புதிய வாக்காளர்கள், அதுக்கப்புறமா வந்து அதிருப்தி வாக்காளர்கள், இவர்களை கவரக்கூடிய ஒரு கரிஸ்மாட்டிக் லீடர் இன்னைக்கு அதிமுகல மிஸ்ஸிங். அடுத்தது மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலில் அப்படியே கிட்டத்தட்ட ஓட்டுக்கா குத்தோம், பத்தொம்போதுல ஓட்டுக்கா குத்தோம், எதிர்கட்சி எம்பிக்களாகவே இருந்து என்ன பிரயோஜனம்? ஆளுங்கட்சி எம்பியாக இருந்தால் மட்டும் அவங்க என்ன பெருசாக பண்ணிட போகிறாங்க, அது வேற விஷயம். எனக்கு வந்து இவர் சொன்னார், இந்த மாதிரி நாற்பது நமக்கு கிடைச்சா நம்ம நிறைய பண்ணலாம், குரல் கொடுக்கலாம் அப்படின்னு. என் காதில் ஒலிக்கின்ற ஒரே குரல் என்ன தெரியுமா கிரண்?
யாரோடது சார்?
காஷ்மீர் பியூட்டிஃபுல் காஷ்மீர். இன்னைக்கும் என் காதில் ஒலிச்சு நிற்குது. ஏங்க இதுக்காக நாங்கள் உங்களை வந்து பார்லிமெண்ட்டுக்கு அனுப்புகிறோம். நம்ம மாநிலத்துக்கு என்ன வேணுமோ அதை கேட்டு கொண்டு வாங்கன்னு பார்த்தா நீங்கள் என்னடானா வந்து சினிமா பாட்டெல்லாம் பாடிட்டு வரீங்க. இவங்க சொல்கிறாங்க நாற்பது நம்ம கையில் கிடைச்சா நாங்கள் அது மாதிரி பண்ணுவோம் அப்படின்னு. அவங்க தேர்தல் வாக்குறுதி, அதிமுக தேர்தல் அறிக்கையை பார்த்தீங்கன்னா வலியுறுத்துவோம் வலியுறுத்துவோம். அப்போ ஜனங்க என்ன நினைப்பாங்க, இவங்க வலியுறுத்தின்னு தான் இருப்பாங்க, இவங்க வந்து கேட்டு வாங்கின்னு வருவாங்க, அதனால ஒரு தடவை ஆளுங்கட்சி எம்பிக்கு சான்ஸ் கொடுத்து பார்ப்போமே. நானா இருந்தால் அப்படிதாங்க யோசிப்பேன். பதினாலு பத்தொன்பது ரெண்டுத்தையும் பார்த்துட்டோம். இந்த தடவை மத்தியில் ஆளுங்கட்சியாக யார் வரப்போகின்றது அப்படின்னு இவங்களுக்கே தெரியும்.
நீங்க அடிக்கடி சொல்றது மக்களுடைய மனநிலை ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடுவோம் அப்படிங்கிறது எந்த இருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
நிச்சயமா.
ஆனா இந்த பதினாலு பத்தொன்பது மட்டும் கொஞ்சம் வேறு மாதிரி இருந்திருக்குல்ல சார்?
இல்ல பதினாலு பத்தொன்பது கூட இப்ப நான் என்ன பாக்குறேன்னு கேட்டீங்கன்னா, இப்ப மத்தியில யாரு ஆட்சிக்கு வர போறாங்க அப்படின்றது தெரிஞ்சிச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து லேடியா modi யா டேடியா அப்படின்னு வேற இவங்க குறுகில வந்தாங்க, ரைட்டா? பத்தொன்பதுல ஆன்டி modi நெரேட்டிவ். ரெண்டாவது அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு பாஜகவின் வெற்றி அப்படின்றது உறுதி செய்யப்படாத ஒரு விஷயம்.
ரைட்டு வருவாங்க, மெஜாரிட்டி வருவாங்க, இப்படித்தான் இருந்தது. ஆனால் இப்போ இந்த நாற்பத்தி நாலு வருமா ஐம்பத்தஞ்சு வருமா அப்படின்றதே காங்கிரஸுக்கு கேள்விக்குறியாக இருக்கின்றது. ஒவ்வொரு ஸ்டேட்லையும் புட்டுக்குன்னு போயினே இருக்குதுங்க. அலையன்ஸே உங்களால் ஃபார்ம் பண்ண முடியல அப்படின்னும் போது அப்புறம் இவங்க எங்கே வந்து ஆட்சியை பிடிக்கிறது, எங்கே வருது, இது எல்லாமே வந்து ஒரு ஃபோர்கோன் கன்க்ளூஷன் ஆகி போச்சு கிரண். அப்போ அதுதான் ஜெயிக்கிற கட்சி அப்படின்னு ஆயிட்ட பிறகு இப்போ ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடணும்னா யார் இங்கே ஜெயிக்கிற கட்சி? பாஜக தான் ஆட்சியில் இருக்க போது. அப்போ ஆளுங்கட்சி எம்பி இருக்கிறது பெட்டரா? ஓ, இடைத்தேர்தல்களில் பெரும்பாலும் ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா மக்கள் என்ன நினைப்பாங்க, எதிர்கட்சி எம்எல்ஏவா இருந்தா அவங்க என்ன பண்ண போறாங்க, அதனால ஆளுங்கட்சியே இருக்கட்டும் அப்படின்ற ஒரு பயாஸ்.
ஸோ அதே தான் உள்ளாட்சி தேர்தலையும் மக்கள் நினைக்கிறது
அதே தான் இன்னைக்கும் இப்போ நடக்க போகிறது. மத்தியில் ஆளுங்கட்சியா பாஜக தான் வரப்போகின்றது. அப்போ ஆளுங்கட்சி எம்பியா இருந்தா அவர் அதெல்லாம் பண்ணுவார், சாதனை பண்ணுவார், பார்த்துட்டு போவோமே.
அப்படிங்கிற கன்க்ளூஷன் மக்கள் வந்துருவாங்க.
நிச்சயமா.
இப்போ இன்னும் ஒரு சில minor players and major players யார் வந்திருக்காங்க சார்? ஓபிஎஸ் அவர்கள் உள்ள வந்திருக்காரு. ஓபிஎஸ் அவர்கள் வச்சு பாஜக கேம் பிளான் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
என்ன கேட்டால் ஓபிஎஸ் அவர்களோட ttv thinakaran அவர்களால் பாஜகவுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஃபோர்ஸ் மல்டிப்ளேயர் அப்படின்றதுல எனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கிறேன்.
ராமநாதபுரத்துல எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்? ஏன்னா இவர் சுயேட்சை சின்னத்தை நிக்கிறாரு, எதிர்க்க நிக்கிறது
இல்லை பலாப்பழம், முலாம்பழம், பரப்பம்பழம், திராட்சை பழம், இப்படி எத்தனை பழம் இருக்குமோ தெரியல.
ஏன்னா ஓபிஎஸ் ஓபிஎஸ் நாலஞ்சு பேர் நிக்கிறாங்க அந்த கூட்டணி.
இல்லை சி பேரை பார்த்து யாரும் ஓட்டு போடுறது கிடையாதுங்க. சின்னம் தாங்க நமக்கு முக்கியம். அதனால தான் வந்து இந்த சின்னத்தை ஒவ்வொரு தேர்தலுக்கும் மாற்றணும் அப்படின்னு சொன்ன சீமான் அவர்கள் கூட இன்னைக்கு வேற சின்னம் அப்படின்னு ஒண்ணு எவ்வளவு பொங்கி எழுகிறார் பாருங்க.
எண்கள் கொடுக்கணும். கடைசி வரைக்கும் போராடி பார்த்தேன் என்ன முடியல அப்படின்னு.
நீங்க தானே சொன்னீங்க சின்னத்தை மாத்தணும்னு. சரி, அப்போ உங்க கட்சியிலேருந்து ஆரம்பிங்க பாருங்க, ஒவ்வொரு தடவை நாங்கள் ஒவ்வொரு சின்னத்துல நிற்கிறோம்னு சொல்லிட்டு போக வேண்டியது தானே. ஐயோ சாரி, அவரை பத்தி நான் எதுவும் பேசக்கூடாது. அப்புறம் என்ன சொல்லுவார் பாருங்க, என்னுடைய ஸ்லீப்பர் செல்லாதான் நான் அருண்குமார் அமிச்சிக்கிறேன், பேசு தமிழா பேசுங்கன்னு சொன்னாலும் சொல்லுவார். அப்பா நான் யாருடைய ஸ்லீப்பர் செல்லும் இல்லை, அதை நான் இங்கேயே நான் வந்து ஒரு டிஸ்க்ளைமர் கொடுத்துட்றேன்.
ஸோ இப்போ இந்த கோயம்புத்தூர் களம் தான் சார் எல்லாரும் முற்று நோக்கு இருக்கக்கூடிய ஒரு களமாக இருக்கிறது. annamalai அவர்கள் அங்கே கண்டெஸ்ட் பண்ணி இருக்காரு. எதிர்த்து நிற்கக்கூடியது அதிமுக வர்சஸ் திமுக. என்ன சொல்றாங்கன்னா சார், எங்களுக்கும் திமுக தான் போட்டி அதிமுக சொல்றாங்க, எங்களுக்கும் திமுக தான் போட்டி, இந்த மாதிரி மாறி மாறி சொல்லிக்கிறாங்க சார். annamalai அவர்களை ரெண்டு பேரும் சேர்ந்து டார்கெட் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா சார்?
சரிங்க, இவர் வந்து எனக்கு திமுக தான் போட்டின்வாரு, அவர் வந்து எனக்கு அதிமுக தான் போட்டின்வார். ஆனால் ரெண்டு பேரும் வந்து தாக்குவது annamalai அவர்கள் தானே. இப்போ கணபதி ராஜ்குமார் அவர்கள் சிங்கை ராமச்சந்திரனை எதிர்த்து சவால் விட்டாரா? சிங்கை ராமச்சந்திரன் வந்து கணபதி ராஜ்குமார் அவர்களுக்கு எதிராக சவால் விட்டாரா? I am வெயிட்டிங்னு annamalai அவர்களுக்கு தானே அவர் ட்வீட் போடுறாரு, கணபதி ராஜ்குமாருக்கு ட்வீட் போடலையே. எஸ்பி வேலுமணி அவர்கள் சொல்லிட்டு போயிட்டாரு, நாங்க இங்க ரெண்டு பேர் தான் அப்படின்னு. ஆனா அவர் ஆசி பெற்ற வேட்பாளர் வந்து அவருக்கு இல்ல தேதி, இடம், நேரம், காலம் அப்படின்னு ட்வீட் போட்டுனுக்கிறாரு. நாங்க உங்களுடைய மென்டார் அவர் வந்து திமுக தான் சொல்லிட்டு போகும்போது நீங்க கணபதி ராஜ்குமார் அவர்களோட டிபேட்டுன்னு சொல்லாம நீங்க annamalai யை டிபேட்டுக்கு இருக்கிறீங்க. இதுல இருந்தே தெரியலையா யார் அங்க களத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆனால் என்னன்னா சார், annamalai அவர்கள் சொல் என்ன ஆரம்பத்தே சொன்னது, எனக்கு டெல்லி அரசியலில் ஈடுபாடு இல்லை, தமிழ்நாட்டில் தான் இருக்க போறேன் அப்படின்ட்டு. ஸோ எம்பி ஆகிறது என்பது டெல்லி அரசியல்லையும் அவருடைய டைம் போயிடும்ல சார்.
இன்னைக்கு தமிழகத்திலேருந்து திமுகல எத்தனை எம்பிக்கள் இருக்காங்க?
முப்பத்தெட்டு பேர் இருக்காங்க
டெல்லி அரசியல்ல என்ன பண்ணாங்க?
சார்.
இல்ல எனக்கு பதில் சொல்லுங்களேன்.
இல்ல சார்,
டெல்லி அரசியல்லையும் அவங்களோட பார்ட்டிசிபேஷன் எக்ஸப்ட் ஏதோ சில வந்து ஆர்கியூமெண்ட்டு இந்த மாதிரி பண்ணது தவிர தமிழ்நாட்டுக்கு ஒரு எம்பியா அவர்களுடைய பங்களிப்பு என்ன? சரிங்க, அங்கதான் இல்லை. இங்க மழை வெள்ளத்தை, ஐயோ வெள்ளம்னு சொல்லக்கூடாது, கடலுக்கு போக மறுத்த நீர், அந்த காலகட்டத்திலும் அந்த பகுதி மக்களுடைய எம்பியா ரெப்ரசன்டேட்டிவா அவங்களுடைய பங்களிப்பு என்ன? இதை நான் கேட்கல கிரண், அங்கங்க இருக்கிற மக்கள் கேட்கறாங்க. வெள்ளத்தும் போது நீங்க எங்க போனீங்க அப்படின்னா பதில் இல்லை அவங்க கிட்ட. முக்கியமா இந்த சென்னை, வட சென்னை, மத்திய சென்னை, தென் சென்னை, இந்த மூணு எம்பிக்கள் கிட்டையும் அவங்க தான் கேட்குறாங்க எங்க போனீங்க அப்படின்னு. இதுக்கு பதிலே இல்லை. அதனால பதவியிலே இருந்தால்தான் வந்து சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்றதையும் நான் ஏத்துக்க மாட்டேன். பதவியில இல்லாமலேயும் சாதிக்க முடியும் அப்படின்னும் நிறைய பேர் நிரூபிச்சு காமிச்சிருக்காங்க. அதனால எம்பி ஆயிட்டார்னா அவரால் தமிழகத்தை கவனிக்க முடியாது அப்படின்றதெல்லாம் என்னால் ஏத்துக்க முடியாதுங்க. எம்பி ஆகியும் எதையுமே கவனிக்காம நிறைய பேர் இருந்திருக்காங்க, ரைட்டுங்களா? அதை எம்பி ஆக இல்லாமலேயே நிறைய கவ
இல்ல சார், இப்போ எம்பியாக இல்லாம இருந்தா இன்னும் நிறைய தமிழக அரசியல்ல அவர் அவருடைய வாய்ஸ் இருக்கும்.
கரெக்டுங்க. நான் கேட்குறேன், எம்பியா இருந்தீங்கன்னா நீங்க வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் டெல்லியிலே இருக்கணும்னு அர்த்தமா?
பார்லிமெண்ட் செஷன்ஸ்க்கு
இங்க தமிழகத்தின் குரலை அங்கு ஓங்கி ஒலிக்க செய்து இங்க என்னென்னலாம் வேணுமோ அதையெல்லாம் கொண்டு வந்து பாருங்க. ஒரு எம்பியா இருக்கும் பொழுதே வந்து இவ்வளவு விஷயங்களை நாங்க பாஜக சாதித்திருக்கின்றோம் தமிழகத்துல. அப்போ ஒரு சிஎம் ஆனா இன்னும் என்னெல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு எஸ்டாப்ளிஷ் பண்ணி காமிக்கிறான்ல மக்கள் மத்தியில. நீங்க அப்படி பாசிட்டிவா பார்க்க மாட்டேங்கிறீங்க? எம்பி ஆயிட்டா டெல்லி போயிடுவார் டெல்லி போயிடுவார் அப்படின்னா
ஜோதிமணி என்ன சொல்றாங்கன்னா சார், கரூர்ல நின்னா தோத்துருவோன்னு பயத்துல அங்க போயிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க சார்.
ஏன் ஜோதிமணி அவர்கள் வந்து கோயம்புத்தூர்ல நின்றா தோத்து போயிடுவோன்ட்டு கரூர்ல நின்றாங்க அப்படின்னு கூட சொல்லலாம்ல.
சீட்டு கொடுக்கல அப்படின்னு சொல்லுவாங்கல்ல சார் அவங்க.
என்னங்க வாய்க்கு வந்ததை ஏதோ ஒன்று சொல்லிட்டு போகலாம். அதை இன்னைக்கு பேசும்போது என்ன சொன்னாங்க, அந்த கருப்பு பணம்லாம் அப்படின்னு சொல்லும்போது அந்த வீடியோ பார்த்தீங்களா?
என்ன பண்ண என்ன சார்
அது ஏதோ ஒரு வீடியோ இன்னைக்கு பார்த்துருந்தேன், கருப்பு பணம் அப்படின்ட்டு modi அப்படின்னு ஏதோ சொல்லிட்டு வரும்போது செந்தில் பாலாஜி அவர்கள் அப்படின்னு ஏதோ சொன்ன மாதிரி ஒரு வீடியோ. அதுக்கு யார் எத்தனை மறுப்பு கொடுப்பாங்களோ எனக்கு தெரியல. அந்த வீடியோ இன்னும் இருக்குதா இல்லையான்னு கூட தெரியல எனக்கு. சோசியல் மீடியாவில் ஒரு வீடியோ நான் பார்த்தேன் நான். அதனால் எது ஒன்றா சொல்லிட்டு போகலாம். அதாவது அவரது செயல்கள் மூலமாக உள்ளங்களில், நமது உள்ளங்களில் இடம் பிடித்தார் செந்தில் பாலாஜி அவர்கள் அப்படின்னு சொல்லுகிறாரு. ஐயோ பாவம், அப்பேற்பட்ட மனுஷனை என்னென்னலாம் இவர் குறை சொன்னாரு நமது முதல்வர் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது.
சார், செந்தில் பாலாஜி மட்டும் வெளியில இருந்துட்டா இந்த தேர்தலில் அவர் மிகப்பெரிய தூணாக இருப்பாரு.
பாருங்க.
அதனாலதான் அவர் சதி பண்ணி உள்ள வச்சிருக்காங்க. அது திமுகவால இந்த தேர்தலில் பெரிய அளவு பெர்ஃபார்ம் பண்ண விடாம பாத்துக்கிறது பாஜக தான் அப்படின்னு சொல்றாங்க சார். நேற்று கூட நிறைய பேர் ட்வீட் போட்டிருந்தாங்க சார் திமுக இருந்து.
சரி, இப்போ நான் ஒன்னே ஒன்று உங்களை கேட்குறேன்.
நாளைக்கு சிஎஸ்கே மேட்சில் வந்து தோனி அவர்கள் இல்லைப்பா நான் இன்னைக்கு விளையாடல அப்படின்னு சொல்லிடுறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது விளையாட்டு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எங்கள் தலை தோனி மட்டும் இருந்திருந்தா நாங்கள் இன்னைக்கு ஜெயிச்சிருவோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, அப்போ தோனி ஒருத்தரை நம்பி தான் உங்கள் டீம் இருக்குதுன்னு அர்த்தம் இல்லை. அப்போது கரூர், கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு இந்த பகுதிகளில் திமுகவுடைய நிர்வாகிகள் காலங்காலமாக திமுகவில் பரம்பரை பரம்பரையாக திமுகவில் இருந்தவங்க, அவங்களாலாம் ஒன்றும் செய்ய முடியாது. நேத்தைக்கு பல கட்சிகள் மாறி இங்க வந்த ஒருத்தர் தான் வந்து தூண் அப்படின்னு சொன்னா, அப்போ நீங்க உங்க கட்சி நிர்வாகிகளையே வந்து குறை சொல்ற மாதிரி இல்லையா கிரண்?
இது பழி வாங்குறாங்க தேர்தல் நேரத்துல, ஒரு எக்ஸ்ட்ரா பூஸ்டா இருப்பாருங்கிறாங்க சார் செந்தில் பாலாஜி.
அதுதான் நான் கேட்கிறேன் செந்தில். அதுதாங்க. அப்ப அவர் இல்லைன்னா வந்து அந்த எக்ஸ்ட்ரா பூஸ்ட் இல்லை அப்படின்னு நீங்க சொல்ற மாதிரியே வச்சுக்கிங்கன்னா, அப்ப அவர் தான் எக்ஸ்ட்ரா பூஸ்டா? அப்ப அங்க இருக்கிற நிர்வாகிகள்லாம் என்ன ஆனாங்க கிரண்? உங்க கட்சிக்காரங்க மேல நீங்களே இப்படி நம்பிக்கை இல்லா தீர்மானம் போட்டீங்கன்னா, இத்தனி வருஷமா கட்சிக்காக உயிரை கொடுத்து உழைச்சவங்களெல்லாம் அசிங்கப்படுத்துற மாதிரி இல்லையா கிரண் அது?
எல்லாரும் உற்று நோக்கக்கூடிய என்னன்னா சார், எவ்வளவு சீட்டு பாஜக ஜெயிக்கும் அப்படிங்கிற சார் எல்லாரும் கேட்டு வராங்க. ஏன்னா ஆரம்பத்துல பாஜகவில் ஓட்டு வாங்க முடியாது சொல்றாங்க, இப்ப ஓட்டு வாங்கினாலும் சீட்டு ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. உங்களுடைய கணிப்பு பிரகாரம் இவ்வளவு சீட்டு ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு?
இந்த பாருங்க, ஆரம்பத்துலேருந்து நான் சொல்லிட்டு வரேன், இந்த சீட்டு கணக்குகள் பற்றி எனக்கு கவலையே கிடையாது. எத்தனை சீட்டு ஜெயிக்கிறாங்கன்றதை வந்து இம்மெட்டீரியல் என்னை பொறுத்த வரைக்கும். Net run rate twenty plus, அதை டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ்ஸாக மாக்க மாற்ற முடியுமா, இதைத்தான் அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணணுமே தவிர ஓட் ஷேர்.
ஓட் ஷேரா சார்?
ஸோ அதைத்தான் அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணணுமே தவிர, சொல்லப்போனால் சீட்டு ஜெயிக்கிறத விட ஓட்டு இன்க்ரீஸ் பண்ணுறது தான் ரொம்ப கடுமையான வேலை. கடுமையாக உழைக்கணும். ரன் ரேட் அதிகமாக வேணும் அப்படின்னும் போது ஜெயிப்பு தோப்பு அது வந்து விஷயம் இல்லைன்னும் போது கடுமையாக அடிக்கணும், அடித்து ஆடணும், right from the first ball, ரைட்டா? ஸோ அந்த மாதிரி கடுமையாக வேலை செய்யணும். அதனால சீட்டு சீட்டுன்றதை விடுங்க, ஓட்டு அதுதான் முக்கியம். ஒவ்வொரு ஓட்டு கிரிக்கெட்ல சொல்
ஆனா எல்லா ஓட்டும் சிதறி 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 போய் சீட்டே கிடைக்கல, என்ன பிரயோஜனம்னு நினைக்கிறீங்க சார்?
நான் தான் சொல்றேனே, அது தேவையில்லைன்னு தான் நான் சொல்வேன். இது எலிமினேட்டர் மேட்ச்சு, ஓட்டு நீங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணி காமிங்க, அதுதான் நான் சொல்றது. சீட்டு வந்தா வரட்டும், அதை பத்தி கவலையே கிடையாது.
ஒரு நேஷனல் மீடியால annamalai சொல்றாரு எல்லாரும் முன்னாடி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ரொம்ப ஈஸியாக கிராஸ் பண்ணிடுவோம், கம்ஃபர்டபுளாக கிராஸ் பண்ணிடுவோம் அப்படிங்கிறாரு. அவ்வளோ கான்ஃபிடென்ட்டா
அதாவது டுவெண்ட்டி ப்ளஸ் அப்படின்றது நான் கான்ஃபிடென்ட்டாக சொன்னது ரைட் ஃப்ரம் the beginning. இது வந்து தாராளமாக அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு.
இல்ல அவர் ஓவர் கான்ஃபிடன்ஸ்ல பேசணும்னு நினைக்கிறீங்களா சார்?
ஏங்க, அதுக்கப்புறம் களத்தில் வேலை செய்யறதுங்க, புரியுதுங்களா? ஓ கமெண்டேட்டர் வந்து சொல்லுவார், இந்த பிச்சில் வந்து ஒன் செவன்ட்டி ஒன் எயிட்டி ரெண்டு நாளைக்கு முன்னாடி சீக்கா தான் சொன்னார். ஆனால் அரௌண்ட் டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் வந்தது. அதுக்காக ஐயோ இன்னும் நீங்கள் சொல்ல ரைட்டுங்க, அது அவருடைய இது, அங்கே இருக்கும் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டாங்க, மேலே ஒரு இருபது ரன் இருபத்தஞ்சு ரன் எடுத்தாங்க, அவ்வளோதான். அதுக்காக வந்து அப்போ அந்த கேப்டன் ஓவர் கான்ஃபிடென்ட்டா அப்படின்னு கேட்க முடியுமா?
என்னன்னா சார், இங்க இருக்கக்கூடிய மக்கள் திமுக அதிமுக சின்னத்தை பார்த்து மாத்தி மாத்தி ஓட்டு போட்டு பண்ணி
ஏங்க இதுக்கு முன்னாடிலாம் பாஜக கூட்டணிக்கு ஓட்டு போட்டதே இல்லையா மக்கள்?
கூட்டணியில் இருந்த போதும் ஓட்டு போட்டிருக்காங்க, திமுக அதிமுக அப்படின்னு இருக்கும்போதும் ஓட்டு போட்டிருக்காங்க. இவங்க தனியாக ஒரு அணி அமைத்த போதும் பதினெட்டு சம்திங் ஓட்டு வாங்கியிருக்காங்க. இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. தாமரை அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சின்னம். அதனால புதுசாக ஒன்றும் இது பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த ஆன்டி modi நரேட்டிவ் அப்படின்றது இப்போ தூள் தூளாகி விட்டது. அதுதான் நிஜம்.
இந்த கூட்டணி கட்சிகளுடைய ஓட்டு பாஜகவுக்கு வரல அப்படிங்கிறது தான் சார் ஒரு ஒரு கம்ப்ளைண்டா இருந்துச்சு போன தடவை, அதுக்கு முன்னாடி தடவைலாம். இப்ப இருக்கக்கூடிய கூட்டணிகள்ல இருக்கக்கூடிய அந்த ஓட்டுகள் பாஜகவுக்கு வர்றது, பாஜகவுடைய ஓட்டுகள் அங்க பக்கம் போறது ஏதாச்சும் சிக்கல் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், பாமகவுடைய ஓட்டு அப்படின்றது கூட்டணியில் இருக்க மற்ற கட்சிகளுக்கு ஈஸியாக டிரான்ஸ்ஃபர் ஆகும். ஆனால் திமுக அதிமுக அவங்க ஓட்டு பாமகவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுதா, அதுதான் கேள்வி அப்படின்னு சொன்னேன். அதுலேயே உங்களுக்கு ஆன்சர் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பாமகவுடைய ஓட்டுன்றது பாஜகவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும். பாஜக is not DMK or AIADMK. அதனால அவங்க வாக்குகளும் பாமகவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும். அதனால அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது கிரண்.
டிரான்ஸ்ஃபர் இந்த தடவை டிரான்ஸ்ஃபர் ஆகும்.
நிச்சயமா இந்த டிரான்ஸ்ஃபர்ன்றது
இதற்கு முன்னாடி ஆயிருந்ததா சார் பாஜகவுக்கு?
இல்ல இல்ல சி இந்த அதிமுக திமுக கூட்டணியில் டிரான்ஸ்ஃபர் ஆயிருந்ததா அப்படின்னா அதுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்து சொல்றாங்க. அதுக்கு எனக்கு அந்த விஷயத்துக்குள்ள போக விரும்பல. பட் அந்த பாமக பாஜக ஓட் டிரான்ஸ்ஃபர் அப்படின்றது ரொம்ப ஸ்மூத்தா இருக்கு, எந்த பிரச்சனையுமே கிடையாது கிரண்.
இவ்வளோ நேரம் நேரில் வந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி கிரண்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.